வரலாறு. சௌந்தரராஜ பெருமாள் கோவில் திண்டுக்கல் கரூர் சாலையில் திண்டுக்கல்லிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. திரு சௌந்தரராஜன் முக்கிய தெய்வமாக உள்ளார். இங்கு சக்கரத்தாழ்வாருக்கு தனியே கோயில் உள்ளது. இங்குள்ள சிவன் பார்வதி, ரதிமன்மதன் முதலான சிற்பங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்ள சிற்பங்களுக்கு இணையானவை. இக்கோயிலின் முகப்பில் ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. நான்கு பக்கங்களிலும் உயர்ந்த உறுதியான மதில்கள், நடுவில் கோயில் பிரகாரமும் ஐந்து சந்நிதிகளும் உள்ளன. அம்மன் சன்னதியை அடுத்து கனகசபை மண்டபமும் அற்புத சிற்பங்கள் அடங்கியுள்ள கலைக்கூடமாக திகழ்கிறது. மதுரை, சுசீந்திரம், கிருஷ்ணாபுரம், தென்காசி போன்ற கோயில்களில் உள்ளது போலவே சப்த ஸ்வரங்களை எழுப்பும் இசைத்தூண்கள் இம்மண்டபத்தில் உள்ளன. சௌந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி சமேதகராக காட்சியளிக்கிறார். சந்நிதியின் தென்புறத்தில் சௌந்தரவல்லி தாயார் சந்நிதி உள்ளது. இக்கோயிலில் கல்வி தெய்வங்களான ஹயக்ரீவர், சரஸ்வதி இருவரும் அடுத்தடுத்து காட்சியளிக்கின்றனர். தன்வந்திரிக்கும் தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள சக்கரத்தாழ்வாரும் விசேஷமானவர். இவரைச் சுற்றிலும் காயத்ரி மந்திர தேவதைகள் உள்ளனர். இவருக்குப் பின்புறம் உள்ள நரசிம்மரை சுற்றிலும் அஷ்டலட்சுமிகள் உள்ளனர். விஸ்வக்சேனர், இரட்டை விநாயகர், பெருமாளின் தசாவதாரம், லட்சுமி நரசிம்மர், வேணுகோபாலர், ஆஞ்சநேயர், சொர்ண பைரவர் ஆகியோருக்கும் சன்னதி உண்டு. இங்குள்ள கார்த்தவீரியார்ஜுனன் சன்னநிதியில் எலுமிச்சை பழ மாலை மற்றும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும். வியாழன் கிழமை தோறும் இங்குள்ள ஆண்டாளுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடும். குழந்தை வரம், வணிக வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்புகள் போன்ற பிரார்த்தனைகள் நிறைவேறும். முக்கிய திருவிழாக்கள். ஆடி மாதம் ஆடிப்பூரம் நாளில் பெருமாள் ஆண்டாளுக்கு திருக்கல்யாண உற்சவம், புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம், மார்கழி மாதத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி. நேரங்கள்: காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் பன்னிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை, மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை.